பிராய்லர் கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? சூப்பர்! இது நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பிசினஸ். எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா. 1. பிளான் பண்ணுங்க. முதல்ல யோசிங்க. எந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுனாலும் நல்லா யோசிக்கணும் இல்லையா? அதேதான் இங்கேயும். சந்தை நிலவரம். உங்க ஏரியாவுல கோழி இறைச்சிக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கு, மத்தவங்க எல்லாம் என்ன விலைக்கு விக்கிறாங்கன்னு பாருங்க. அப்பதான் எத்தனை கோழி வளர்க்கலாம், என்ன விலைக்கு விக்கலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இடம். கோழி பண்ணைக்கு நகருக்கு வெளியே கொஞ்சம் அமைதியான, நல்ல காத்து வரக்கூடிய இடம் தேவை. கரண்ட், தண்ணி வசதி, ரோடு வசதி எல்லாம் இருக்கணும். குடியிருப்பு பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. பணம். பண்ணை அமைக்க எவ்வளவு செலவாகும்? நிலம், கொட்டகை, கோழி குஞ்சு, தீவனம், மருந்து, வேலையாட்களுக்கு சம்பளம்னு கணக்கு போடுங்க. பேங்க்ல லோன் கிடைக்குமா? அரசு உதவி திட்டங்கள் இருக்கான்னு விசாரிங்க. அரசு அனுமதி. உள்ளூர் பஞ்சாயத்து, கால்நடைத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், PCB இங்கெல்லாம் போய் தேவையான அனுமதிகளை வாங்கணும். 2. கொட்டகை கட்டுங்க. வீடு கட்டுற மாதிரி. கோழிகளுக்கு நல்ல வீடு கட்டி கொடுக்கணும். திசை. கொட்டகையை கிழக்கு மேற்கு திசையில கட்டுங்க. அப்பதான் வெயில் நேரா உள்ள வந்து கோழிகளை பாடாய்படுத்தாது, உள்ள சூடு ஏறாது. அளவு. நீங்க எத்தனை கோழி வளர்க்க போறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி கொட்டகையோட அளவு இருக்கணும். ஒரு சதுர அடிக்கு ஒரு கோழிங்கிற கணக்குல இடம் விடணும். உதாரணத்துக்கு 1000 கோழினா 1000 சதுர அடி இடம். உயரம். கொட்டகை குறைஞ்சது 10 முதல் 12 வரை அடி உயரமாவது இருக்கணும். அப்பதான் நல்ல காத்து வரும். பக்கவாட்டு சுவர். கொட்டகையோட பக்கவாட்டுல ஒரு அடிக்கு சின்ன சுவர் கட்டி மேல வலை அடிங்க. இது பாதுகாப்பு, அதே சமயம் காத்தும் நல்லா வரும். தரை. தரை சிமெண்ட் இல்லனா களிமண்ணுல சமப்படுத்தி ஈரம் இல்லாம பாத்துக்கோங்க. தரையில நெல் உமி ஹஸ்க் இல்லனா மரத்தூள் பரப்பி படுக்கை ரெடி பண்ணுங்க. 3. தேவையான பொருட்கள். வேலைக்கு தேவையான சாமான். பண்ணைய நல்லா நடத்த இதெல்லாம் தேவை. தீவனத் தொட்டிகள், கோழிகளுக்கு தீனி போட தேவையான அளவு இருக்கணும். தண்ணீர் தொட்டிகள், சுத்தமான தண்ணி கொடுக்க. ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வர மாதிரி தொட்டி வச்சா வேலை ஈஸி. ஃபேன்கள், கூலர், கோடை காலத்துல கொட்டகை ரொம்ப சூடாகாம இருக்க. வெப்பமூட்டும் கருவிகள், ப்ரூடர், கோழி குஞ்சுகளுக்கு தேவையான சூடு கொடுக்க. குறிப்பா ஆரம்பத்துல மருந்து தெளிப்பான், கிருமி நாசினி தெளிக்க. எடை போடும் மிஷின், கோழிகள் எவ்வளவு வெயிட் வருதுன்னு செக் பண்ண. கூடைகள், செத்த கோழியை அப்புறப்படுத்த, சுத்தம் செய்ய. 4. கோழி குஞ்சுகள் மற்றும் பராமரிப்பு. குழந்தைங்க மாதிரி பாத்துக்கோங்க. நல்ல குஞ்சுங்க. நம்பிக்கையான பண்ணையிலிருந்து ஆரோக்கியமான ஒரு நாள் வயசான பிராய்லர் குஞ்சுகளை வாங்குங்க.
வந்ததும் குஞ்சுகள் பண்ணைக்கு வந்ததும் உடனே சூடா இருக்க கொட்டகைக்குள்ள விடுங்க. சர்க்கரை கலந்த தண்ணி கொடுத்தா பயண சோர்வு நீங்கும். ப்ரூடிங். முதல் 1 முதல் 2 வரை வாரத்துக்கு கோழி குஞ்சுகளுக்கு 32 முதல் 35 பாகை செல்சியஸ் வரை சூடு தேவை. இதுக்கு ப்ரூடருங்கிற கருவி யூஸ் பண்ணுவாங்க. தீவனம் மற்றும் தண்ணி. குஞ்சுகளுக்கு ஆரம்ப தீவனம், ஸ்டார்டர் ஃபீட் மற்றும் சுத்தமான குளிர்ந்த தண்ணி எப்பவும் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. 5. தீவன மேலாண்மை. கோழி நல்ல வளர தரமான சாப்பாடு ரொம்ப முக்கியம். பல வகைகள். பிராய்லர் கோழிகளுக்கு வயசுக்கு ஏத்த மாதிரி 3 வகையான தீவனங்கள் இருக்கு. ஸ்டார்டர் தீவனம் முதல் 1 முதல் 2 வரை வாரம். அதிக புரதம். வளர்ப்பு தீவனம், குரோவர் ஃபீட், 2 முதல் 4 வரை வாரம். முடிப்பு தீவனம், ஃபினிஷர் ஃபீட், 4 வாரத்துக்கு மேல அதிக எனர்ஜி. அளவு கோழியோட எடை, வயசுக்கு ஏத்த மாதிரி கரெக்டான அளவு தீவனம் கொடுங்க. தீவனம் வீணாகாம பாத்துக்கோங்க. தண்ணி சுத்தமான தண்ணி எப்பவும் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. 6. சுத்தம் மற்றும் நோய் தடுப்பு. நோயிலிருந்து காப்பாத்துங்க. நோய் வராம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம், இல்லனா கஷ்டம்தான். சுத்தம். கொட்டகைய டெய்லி கிளீன் பண்ணுங்க. படுக்கை ஈரமாகாம பாத்துக்கோங்க. கிருமிநாசினி. பண்ணைக்குள்ள வர்ற ஆளுங்க, வண்டிங்க, மத்த மிருகங்களை கட்டுப்படுத்துங்க. கேட்டுக்கிட்ட கிருமி நாசினி தொட்டி வைக்கலாம். தடுப்பூசி. கோழிகளுக்கு முக்கியமான நோய்களுக்கு ராணிகேட், கம்போரோ, கால்நடை டாக்டர் சொல்ற டைம்க்கு தடுப்பூசி போடுங்க. நோய் அறிகுறிகள். கோழியோட நடவடிக்கைய டெய்லி கவனிங்க. சாப்பாடு சாப்பிடலையா, உடம்பு சரியில்லையான்னு பார்த்து ஏதாவது மாற்றம் தெரிஞ்சா உடனே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க. செத்த கோழிகளை உடனே எடுத்து பாதுகாப்பா புதைங்க, இல்லனா எரிச்சிடுங்க. 7. விற்பனை. விக்கிறது எப்படின்னு பாருங்க. கோழிகளை வித்தா தான் லாபம். விற்பனை நேரம். பிராய்லர் கோழிகள் பொதுவா 35 முதல் 45 வரை நாள்ல சுமார் 2 முதல் 2.5 வரை கிலோ எடை வந்துடும். அப்ப விக்க ரெடியாயிடும். எப்படி விக்கலாம்? உங்க ஏரியாவுல இருக்கிற இறைச்சி கடைகள், ஹோட்டல்களுக்கு நேரா விக்கலாம். மொத்த வியாபாரிங்க கூட டீல் பேசலாம். சின்னதா நீங்களே கடை போட்டு விக்கலாம். ஆன்லைன் டெலிவரி பண்றவங்க கூட சேர்ந்துக்கலாம். விலை எவ்வளவு செலவாச்சு, சந்தையில என்ன விலை போகுது, போட்டி என்னன்னு பார்த்து லாபம் கிடைக்கிற மாதிரி விலைய நிர்ணயிங்க. 8. கணக்கு வழக்கு. எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. எல்லாத்தையும் எழுதி வைக்கிறது ரொம்ப முக்கியம். தினசரி கணக்கு. கோழி குஞ்சுகள் வந்த தேதி, எத்தனை கோழி செத்துச்சு, எவ்வளவு தீவனம் சாப்பிடுது, எவ்வளவு எடை ஏறுது, மருந்து செலவு, சூடு எல்லாம் நோட் பண்ணுங்க. பணக்கணக்கு. எவ்வளவு வாங்குனீங்க, எவ்வளவு வித்தீங்க, தினசரி செலவுகள் எல்லாம் சரியா எழுதி வைங்க. இந்த கணக்குகள் உங்க பண்ணை எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்க உதவும். அடுத்த தடவை என்ன பண்றதுன்னு முடிவெடுக்கவும் உதவும். இன்னும் சில டிப்ஸ்.
டாக்டர் ஆலோசனை: ஒரு நல்ல கால்நடை டாக்டர் கூட எப்பவும் டச்ல இருங்க. அவங்க ஆலோசனை ரொம்ப முக்கியம். கத்துக்கிட்டே இருங்க. கோழி வளர்ப்பு பத்தி புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருங்க. புது டெக்னிக்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்க. கஷ்டம் வரும், நோய் வரலாம், மார்க்கெட் ஏறலாம் இறங்கலாம். இதெல்லாம் சமாளிக்க ரெடியா இருங்க. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு உங்களுக்கு பிராய்லர் கோழி பண்ண ஆரம்பிக்க ஒரு நல்ல ஐடியா கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்கள் வட்டாரத்துல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி.